அனைவருக்கும் வணக்கம். எந்த கடவுளையும் நாம் நினச்ச உடனே பார்க்க முடியும். சிவபெருமானை மட்டும் அவர் நினச்சாதான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை நாங்கள் மெய்யாக உணர்ந்த அந்த கோவிலை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் காமிச்சிருக்கேன். தமிழ்நாட்டிலேயே சிவபெருமான் பள்ளி கொண்டு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே கோவில், நீரில் மூழ்கிய பாதாள லிங்கம், அஷ்ட பைரவர்களுடன் காட்சி கொடுக்கக்கூடிய வராகி அம்மன், இப்படி பல்வேறு தெய்வங்கள் அடங்கிய ஒரே கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியாலம் கிராமம்தான். இந்த கோவில் மிகவும் அமைதியான ஒரு சூழலில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் மொத்தம் மூன்று சிவபெருமான் காட்சி கொடுக்குறாங்க. முதல்ல நாம் தரிசிக்க போகிற இந்த தெய்வத்தின் பெயர் நந்தீஸ்வரர். நந்தியே வந்து வழிபட்டதுனால இவரை நந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறோம். எந்த சிவன் தலத்துக்கு போனாலும் முதல்ல நந்தி கிட்ட வணங்கிட்டு தான் அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் நம்மளோட சிவபெருமானையே வணங்க போகணும். அப்படியேற்பட்ட நந்தியே வழிபட்ட இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரனை இப்போ நீங்கள் தரிசிக்க போகிறீங்க.
அருணாச்சலேஸ்வராய நம.
வலது புறத்தில் நால்வர் உடைய சன்னதி அமைந்திருக்கு. இடது புறத்தில் சிவகாம சுந்தரி மற்றும் காமாட்சி அம்பாளுடைய சன்னதி தனித்தனியாக இருக்கு. அடுத்ததாக நீங்கள் வழிபடக்கூடிய இந்த சிவனின் பெயர் பள்ளிகொண்டீஸ்வரர். ஆந்திர மாநிலம் சுருட்டப்பள்ளியில் மட்டும்தான் சிவபெருமான் பள்ளி கொண்டிருக்கும் காட்சியை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் தான் சிவபெருமான் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவனின் பெயர் பள்ளிகொண்டீஸ்வரர். சிவபெருமான் பாற்கடல்ல இருந்து அமுதம் எடுக்கும் பொழுது வந்த நஞ்சை முழுங்கினாரு. அப்படி முழுங்கும் பொழுது அவர் தொண்டையானது நீளமாக மாறுது. அவர் மயக்க நிலையை அடையிறாரு. அப்படி அவர் மயக்க நிலையை அடையும் பொழுது பார்வதியினுடைய மடியில படுக்கிறாரு. அதுதான் அந்த காட்சி பள்ளிகொண்டீஸ்வரர். அவருடைய மயக்கத்தை தெளிவிக்கிறதுக்காக இங்கே பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல லிங்கமானது பாதாளத்தில் நீருக்கு அடியில் வைக்கப்பட்டிருக்கு. நஞ்சு உண்டதுனால அவர் உடல் முழுவதும் வெப்பமால அவர் எரிந்து கொண்டிருந்தார். அதை தணிக்கிறதுக்காக அவருக்கு இங்கே நீருக்கு அடியில் சன்னதியை அமைச்சிருக்காங்க. அந்த காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்க்க போறீங்க. இதோ மூன்றாவது லிங்கம் பாதாள நந்தீஸ்வரர்.
அருமையான காட்சி. முதலும் முடிவும் இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானுடைய அற்புத காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நிசப்தமான ஒரு சூழலில் இந்த பாதாள லிங்கேஸ்வரர் அவரை வணங்கினதுக்கப்புறம் சுற்றிலும் பிரம்மா, விஷ்ணு, குரு பகவான், முருகர் மற்றும் துர்கை இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. அவங்க எல்லாரையும் வணங்கிவிட்டு நாம் வெளியே வரும் பொழுது நமக்கு சப்த கன்னிகளுடைய காட்சி எழுந்திருக்கு. இந்த கோவிலில் சப்த கன்னிகள் மற்றும் நாக தேவதைக்கு கோவில் அமைந்திருப்பதும் தனி சிறப்பு. இதோ சந்திரன் மற்றும் சூரியருக்கான பைரவர் காட்சி. நாங்கள் ரொம்பவும் மெய் சிலிர்த்து போனது தோ இவளால் தான். நாங்கள் எந்த உடல் உபாதைக்காக மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தோமோ அந்த நோய்க்கான தீர்வு என்னிடம் இருக்கிறது அப்படின்னு என்னை வரவழைத்த இந்த பஞ்சமி நாயகி வராகி அம்மன் தான். இந்த வராகி அம்மனை வழிபட்டோம்னா நமக்கு எலும்பு, தோல் மற்றும் கேன்சர் நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு அங்கே போட்டிருந்தது. அதை படித்ததுமே எங்களுக்குள்ள ஒரு மெய் சிலிர்ப்பாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் என்ன நினச்சி நாங்கள் போயிட்டு வந்துட்ருக்கோமோ அதுக்கான தீர்வு இங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வராகியே அழைத்த மாதிரி ஒரு தருணத்தை உணர்ந்தோம். நாங்கள் ஒரு வாரமாகவே வராகியே பார்க்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அவங்களே எங்களை கூப்பிட்டு தரிசனம் கொடுத்த மாதிரி நிகழ்ந்தது. அவங்கள சுற்றி அஷ்ட பைரவர்கள் மற்றும் அந்தந்த ராசிக்கு என்னென்ன பைரவர்கள்னு பெயரோட குறிப்பிட்டிருந்தாங்க. சிவனே அழைத்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்ததா நாங்கள் உணர்ந்த இந்த கோவில் மூலயமா நீங்களும் சிவனுடைய தரிசனத்தையும் அவருடைய அருளையும் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி தோல் சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க, நாள்பட்ட கேன்சர் போன்ற வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலை ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணி வராகி அம்மனுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.